இருந்து இருவர் குதித்து வண்ண புகை குண்டுகளை வீசி இருக்கக்கூடிய சம்பவம் நாட்டையே மிகப்பெரிய அதிர்ச்சியிலே ஆழ்த்தியிருக்கிறது. ஆனால் ஒன்றியத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசு இதன் பின்னணி என்ன என்று வினவிய எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பதினான்கு பேரை வந்து இடைநீக்கம் செய்திருப்பது ஒரு ஜனநாயக படுகொலையாக கருதுகின்றேன். மிகப்பெரிய பாதுகாப்பு வசதிகளுடன் புதிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டது என்றெல்லாம் பாஜகவினர் சொல்லி வந்தார்கள். ஆனால் பழைய பா நாடாளுமன்ற கட்டடத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு வசதிகள் எதுவும் இல்லாமல் பார்வையாளர் மாடத்திலிருந்து இருவர் குதித்து மக்களவைக்குள்ளே செல்கின்றார்கள் என்றால் மோடி அரசின் கையிலே மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய எம்பிக்கள் மட்டுமல்ல, நாட்டை பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் இருப்பதை வெளிக்காட்டுகிறது. இது குறித்து எந்த ஒரு விசாரணையும் உருப்படியான விசாரணை எதுவும் நடைபெறுவதற்கு, உண்மையை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு மோடி அரசு தயாராக இல்லை. சென்னையிலே ஆளுநர் மாளிகைக்கு முன்பு ஒருவர் பெட்ரோல் குண்டு வீச முனைந்த போது தமிழக காவல்துறையினர் அதை முறியடித்திருக்கிறார்கள். அதற்கு என்ஐஏ விசாரணை, ஆளுநருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னவர்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளே நடைபெற்ற இந்த நிகழ்வு குறித்து எதிர்க்கட்சியினர் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு விடை கொடுக்க திராணி இல்லாமல் ஜனநாயக படுகொலையை செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்தியாவில் ஜனநாயக உணர்வுகளை நசுக்கி வருகிறது. இதேதான் ஹிட்லர் ஜனநாயகத்தின் பேரில் ஜெர்மனியிலே செய்தார். அதை வந்து பாஜகவினர் மோடி தலைமையில இந்தியாவிலே இப்போது செய்து வருகிறார்கள். நாடாளுமன்றத்திற்குள்ளே இருவர் புகுந்து, வெளியிலே இருவர் புகுந்து செய்திருக்கக்கூடிய இந்த ஊடுருவல் இந்தியாவில் ஜனநாயகம் மரித்து வருகிறது, வேகமாக மரித்து வருகிறது.